நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்சியாளர்கள் வளர்க்கப்படுவதில்லை, வளர்கிறார்கள். புரட்சியாளர்கள் உருவாக்கப்படுவதில்லை, உருவாகிறார்கள். அந்த அடிப்படையில் கரும்பு தோட்டத்தில் பிறந்த ஒரு இரும்பு மனிதனை பற்றி இன்றைய பதிவில் காண இருக்கிறோம். கொரில்லா போர் முறையால் கியூபாவின் பாடிஸ்டா ஆட்சியை வீழ்த்தி அமெரிக்காவின் காலனி ஆதிக்கத்தை வீழ்த்திய சோசலிச புரட்சியாளர், கியூபாவின் முன்னாள் அதிபர், இறுதி நாள் வரை ஏகாதிபத்திய எதிர்ப்பை நெஞ்சில் நெருப்பாக எரிய வைத்து கியூபாவை தன்னாட்சி தன்னிறைவு பெற்ற நாடாக உயர்த்தி காட்டிய ஃபிடல் காஸ்ட்ரோ. நீங்கள் ஒரு குற்றவாளியை பிடித்து விசாரணை செய்வதற்கு முன் உங்களால் குற்றவாளியாக கருதப்படும் அவன் எத்தனை காலம் வேலை இல்லாமல் இருந்தான் என என்றாவது நீங்கள் கேட்டதுண்டா என்று ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வியை எழுப்பியவன். உனக்கு எத்தனை குழந்தைகள், வாரத்தில் எத்தனை நாட்கள் உனது குடும்பத்தினருடன் உணவு உண்பீர்கள், எத்தனை நாட்கள் பட்டினி கிடந்தீர்கள் என்றெல்லாம் அவனிடம் கேட்டதுண்டா? அவனின் சூழ்நிலையை பற்றியாவது விசாரித்ததுண்டா? இவற்றை பற்றி எதுவும் அறியாமல் அவனை சிறையில் தள்ளுகிறீர்கள். ஆனால் மக்களின் உரிமைகளை சுரண்டுபவர்களை ஒரு நாள் கூட சிறையில் தள்ள மாட்டீர்கள். இதுதான் உங்கள் சட்டம். 1953ஆம் ஆண்டு மோன்காடா தாக்குதலில் 76 நாட்கள் தனிமை சிறையில் வைக்கப்பட்டு பின்னர் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட ஃபிடல் காஸ்ட்ரோ நீதிபதியை பார்த்து எழுப்பிய கேள்வி, மனித உரிமை மீறலுக்கு எதிராக தன்னையே நெய்யாக உருக்கிய வேள்வி அது. பிடல் காஸ்ட்ரோ கரும்பு தோட்டத்தில் முளைத்த திட இரும்பு, பிரபஞ்சத்தையே தனது புரட்சி விரல்களால் பிளந்து பார்த்த பிரளயம், பூகம்பத்தை புரட்டி போட்ட நெம்புகோல், ஏகாதிபத்திய அழுக்கை வெளுக்க வந்த கியூபாவின் கிழக்கு, சிறுமை கண்டு சினந்து எழுந்த சிங்கத்தின் சிலிர்ப்பு, அமெரிக்காவின் அடிவருடியான பாடிஸ்டா என்ற தொற்றால் பீடிக்கப்பட்டிருந்த கியூபாவை காக்க வந்த சிவப்பு புரட்சியாளன்.
கியூபாவின் பிரான் அருகில் ஒரு கரும்பு தோட்டத்தில் 1926ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் நாள் ஏஞ்சல் காஸ்ட்ரோ லினா தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் அல்ஜாந்திரோ காஸ்ட்ரோ என்கிற ஃபிடல் காஸ்ட்ரோ. ஃபிடலின் தந்தை ஏஞ்சல் காஸ்ட்ரோ பெரும் பண்ணையாளர். ஆனால் சுகபோக வாழ்வில் ஃபிடலுக்கு குறைவேதும் இல்லை. எனினும் இவர் இளைஞனாக இருந்தபோது அமெரிக்கர்களின் ஏகாதிபத்தியத்தில் கியூபா சிக்குண்டு கிடப்பதை கண்டு மனம் வெதும்பினார். பாடிஸ்டா ஒரு அமெரிக்க கைகூலி எனவும் அவரின் உண்மையான முகத்தை தோலுரித்து காட்டுவதற்காகவும் குற்றம் சாட்டுகிறேன் என்ற பத்திரிகையை தொடங்கினார் ஃபிடல் காஸ்ட்ரோ. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் பிடரியை பிடித்து உலுக்கினார் ஃபிடல் காஸ்ட்ரோ. இதனால் காஸ்ட்ரோவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள பகை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளரத் தொடங்கியது. 1953ஆம் ஆண்டு மோன்காடா இராணுவ முகாம் மீது தாக்குதல் நடத்த ஃபிடல் காஸ்ட்ரோ தலைமையில் ஒரு அணி சென்றபோது அவரின் வாகனம் பழுதானதால் உடன் சென்ற மற்ற போராளிகள் இருட்டில் வழி தெரியாமல் விழிபிதுங்கி நிற்க திட்டமிட்ட அந்த முதல் தாக்குதல் தோல்வியில் முடிந்தது. எல்லா ஆரம்பங்களும் அவமானங்கள் அல்லது தோல்விகளில்தானே தொடங்குகிறது. பாடிஸ்டாவின் இராணுவத்திடம் சிக்கிக் கொண்டார் ஃபிடல் காஸ்ட்ரோ. சிறையில் அடைக்கப்பட்டு 1955ஆம் ஆண்டு விடுதலையானார். அப்போது நீதிமன்றத்தில் வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று ஃபிடல் காஸ்ட்ரோ நிகழ்த்திய உரைதான் பின்னாளில் the history will absolve me என்ற புத்தகமாக வெளியானது. அது தமிழில் வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்ற தலைப்பிலும் அந்த புத்தகம் வெளிவந்தது. அந்த புத்தகம் புரட்சியாளர்களின் வேத புத்தகமானது. போராட்ட பாதையை மாற்றியமைத்து புதிய யுத்த முறைகளை பயில்வதற்காக மெக்சிகோ பயணப்பட்ட ஃபிடல் காஸ்ட்ரோ அங்குதான் எனது கால்கள் அநீதிகளை எதிர்க்க எல்லைகளை கடந்து பயணிக்கும் என்று முழங்கிய புரட்சியாளர் சேகுவாராவை சந்திக்கிறார். கியூபாவின் விடுதலைக்கு இந்த இரு பெரும் சக்திகள் இணைகின்றன. இவர்கள் இருவரும் இரட்டை குழல் துப்பாக்கியாக மாறினார்கள். கியூபாவில் பாடிஸ்டாவின் ஆதிக்க வெறி அதிகமாகிக் கொண்டிருக்க ஃபிடல் காஸ்ட்ரோவும் சேகுவாராவும் இணைந்து அடர்ந்த வன பகுதியில் விவசாயிகளையும் இளைஞர்களையும் ஒன்று திரட்டி போர் பயிற்சிகளை வழங்கினார்கள்.
கொரில்லா யுத்தப்படை வீரர்களாக அவர்களை மாற்றினார்கள். 1959ஆம் ஆண்டு பாடிஸ்டா அரசை ஆயுத போராட்டத்தில் பிடல் காஸ்ட்ரோவும் சேகுவாராவும் வீழ்த்துகிறார்கள். சோசலிச குடியரசாக மாறிய கியூபாவுக்கு பிடல் காஸ்ட்ரோ தலைமை வகித்தார். 1959ஆம் ஆண்டு முதல் 1976ஆம் ஆண்டு வரை கியூபாவின் பிரதமராகவும், அதன் பின் 1976இலிருந்து கியூபாவின் அதிபராகவும் பதவி வகித்த பிடல் காஸ்ட்ரோ தனது நாட்டில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அனைவருக்கும் இலவச கல்வியை அறிமுகப்படுத்தினார். கியூபாவின் வளங்கள் கியூபா நாட்டு மக்களுக்கு மட்டுமே சொந்தம் என கூறி அமெரிக்காவின் பொருளாதார தடைகளை உடைத்து நொறுக்கினார். சுகாதாரம், மருத்துவ துறையில் கியூபாவை சர்வதேச நாடுகள் கொண்டாடும்படி பல மாற்றங்களை கொண்டு வந்தார் பிடல் காஸ்ட்ரோ. மகப்பேறின் போது தாய்மார்களின் இறப்பு விகிதம் உலகிலேயே கியூபாவில்தான் மிக குறைந்த சதவீதம் என்பது அந்த நாடு எளிய மக்கள் நலனில் எவ்வளவு அக்கறையாக இருக்கிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கும் இருக்கிறது. எழுத்தறிவு இயக்கம் கியூபாவில் ஒரு புரட்சி வேள்வியாகவே இருந்து வருகிறது. தெரியாதவர்கள் கற்றுக்கொள்ளுங்கள், தெரிந்தவர்கள் கற்றுக் கொடுங்கள். கியூபாவின் எழுத்தறிவு இயக்கத்தின் தாரக மந்திரம் இதுதான். எறும்புகளிடமிருந்து சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளும் மனிதர்கள் போல சிறிய நாடான கியூபாவிலிருந்து அரிய விஷயங்களை உலக நாடுகள் கற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டன. வயது மூப்பின் காரணமாக கடந்த 2008ஆம் ஆண்டு அதிபர் பொறுப்பை தனது சகோதரர் ரால் காஸ்ட்ரோவிடம் ஒப்படைத்துவிட்டு பதவி விலகினார் பிடல் காஸ்ட்ரோ. சாமானியர்களை எளிதாக அண்டிவிடும் நோய் போராளிகளிடம் போராடித்தான் அனுமதி வாங்க வேண்டியிருக்கிறது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பிடல் காஸ்ட்ரோவை படுக்கையில் வீழ்த்திய நோய் 2016ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி மரணத்தை அவருக்கு வழங்கியது. மரணம் மா மனிதர்களை என்ன செய்துவிட முடியும்? புரட்சி என்பது ரோஜாக்களால் ஆன மெத்தை அல்ல, அது நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்திற்கும் இடையேயான போராட்டம். கடந்த 1959ஆம் ஆண்டு பிடல் காஸ்ட்ரோ கூறிய பொன்மொழி இல்லை இல்லை, இதுதான் புரட்சி மொழி. இந்த பூமி பந்தில் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அடிமைப்பட்டு கிடக்கிற தேசங்களில் எல்லாம் நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் இடையேயான போராட்டம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது என்று குறிப்பிட்டார் பிடல் காஸ்ட்ரோ.
இதை பற்றி ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒரு பத்திரிகையில் எழுதியதுதான் இந்த பதிவு. இந்த பதிவு மிகவும் சிறப்பாக இருந்த காரணத்தால் உங்களுக்கு இந்த பதிவை நான் காணொலியாக வழங்குகிறேன். இதை பார்த்துவிட்டு கேட்டுவிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.